கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Yahowaeeray Prayer Time சேனலுக்கு உங்களை welcome பண்றேன். பிரியமானவர்களே, நாம இப்பொழுது பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஒன்று யோவான் மூன்று பதினெட்டு. என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். இந்த வசனத்தின்படி வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல என்று முதல் பகுதியில பார்க்கிறோம். ரட்சிக்கப்பட்ட நாம் அனைவரும் ஆலயத்துக்கு போகுதல், வசனங்களை அறிக்கை பண்ணுதல் முதலிய நிறைய வள பழக்கங்கள் நார்மலா நம்மிடம் காணப்படுபவைதான். ஆனாலும் இவை எல்லாவற்றையும் விட ஆண்டவர் நமது கிரியைகளை காண்கிறவராய் இருக்கிறார். கிரியைகள் என்பது செயல்கள். கிரியைகள் மற்றும் உண்மையை ஆண்டவர் விரும்புகிறவராய் இருக்கிறார். உண்மையாய் ஆண்டவரிடம் அன்பு கூறும் ஒரு மனிதனின் கிரியைகள் ஆண்டவருக்கு கண்டிப்பாய் பிரியமானதாய் இருக்கும். அதாவது ஆண்டவர் மீது நமது அன்பு உண்மையாய் இருக்குமானால் வசனங்களை சும்மா வாசிப்பதோடு விட்டுவிடாமல் நமது செயல்களில் அதை நாம காண்பிக்கணும். எக்ஸாம்பிளா, நாம நேசிக்கிறவங்க ஒரு அறிவுரை சொல்லும்போது நாம் அதை முடிஞ்ச அளவு கடைபிடிக்க பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது ஆண்டவரை உண்மையா நேசிக்கிறவங்க நாம எந்த இடத்திலும் எப்போதும் எந்த சூழ்நிலைகள்லையும் ஆண்டவரையும் அவர் வசனத்தையும் விட்டு கொடுக்க கூடாது. அதாவது உலகத்தோடு இணைந்து போகக்கூடாது. நிறைய பேர் சர்ச்சில் ரொம்ப ஆண்டவருடைய பிள்ளைகளா அமைதியா நடந்துப்பாங்க. ஆனா வீட்டுல வேற மாதிரி இருப்பாங்க. வெளியில உலக பிரகாரமா கிரியைகளை வெளிப்படுத்துவாங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நாம எப்படி இருக்கோம்னு நமது மனசாட்சிக்கு நல்லாவே தெரியும். உங்களை நீங்க ஒரு தடவை உங்களை ஒப்பீடு செய்து பாருங்க. நான் எப்படி, எனது கிரியைகள் ஆண்டவருக்கு பிரியமானதா, இல்ல நான் மனிதரை பிரியப்படுத்தும் வண்ணம் நடக்கிறேனா, நான் ஆண்டவரோடு கொண்டுள்ள அன்பு உண்மையானதா? உங்க மனசாட்சிப்படி தவறுகள் இருந்தா திருத்திக்கோங்க. அதனால்தான் வசனத்துல ஒன்று யோவான் மூன்று பதினெட்டுல சொல்லப்பட்டுள்ளது, என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம்னு சொல்லப்பட்டுள்ளது. நீங்க உண்மையா ஆண்டவரிடத்தில் அன்பு கூர்ந்து உங்க கிரியைகள் மூலம் நீங்க அதை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்கன்னா எந்த பிரச்சனைகளையும் நீங்க கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், தைரியமா இருங்க. ஏற்ற நேரம் ஆண்டவர் உங்களை விடுவித்து ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் தாமே இந்த வசனங்கள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.